Thindivanam சார் ஆட்சியர் அலுவலகத்தில் கூடுதல் தேர்தல் நடத்தும் அலுவலரை முற்றுகையிட்டு வாகன ஓட்டுநர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒரே வாகனத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள், போலீசார் மற்றும் தேர்தல் அலுவலர்களை அழைத்துச் செல்வதால் வாகன ஓட்டுநர்கள் சிரமம் அடைந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கலீஃப் அப்துல்லா. கலீஃப் அப்துல்லா, இப்ப தேர்தல் நடத்தும் அலுவலரை முற்றுகையிட்டு ஓட்டுநர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், என்ன காரணம், விரிவா சொல்லுங்க.
Thindivanam சட்டமன்ற தனி தொகுதியில் இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் நாளை வாக்குப்பதிவின் போது பயன்படுத்தப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணி தற்போது தொடங்கி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் Thindivanam சார் ஆட்சியர் அலுவலகத்தில் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த மின் வாக்குப்பதிவு இயந்திரங்களை இருபத்தி ஒரு மண்டலங்களுக்கு இருபத்தி ஒரு வாகனங்கள் ஏற்றப்பட்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஏற்றிச் செல்ல ஒரே வாகனமும் போலீசார் மற்றும் வாக்குச்சாவடி அலுவலர் செல்ல மற்றொரு வாகனமும் என இரண்டு வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது இந்த தேர்தலில் ஒரே வாகனத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் போலீசார், வாக்குச்சாவடி மைய அலுவலர்கள் என அனைவரும் ஒரே வாகனத்தில் செல்வதால் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வாகன ஓட்டுநர்கள் கூடுதல் தேர்தல் நடத்தும் அலுவலரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேனில் இரண்டு இருக்கைகளை கழற்றிவிட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஏற்றுமாறு அவர் அறிவுறுத்தினார். அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்ததால் வேறு வழியின்றி ஒரே வாகனத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்களும் போலீசாரும் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் அப்பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கலீஃப் அப்துல்லா.